Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
மதுரையிலிருந்து விமானம் மூலம் பெங்களூர் வழியாக அயோத்தியா செல்வது அழைத்து செல்வதற்காக நூறு பேரிடம் விமான டிக்கெட் புக் செய்து மோசடியானது மதுரை விமானத்தில் அரங்கேறியுள்ளது. அந்த காட்சிகள் தான் பார்த்து வருகிறோம். ஹரிணி. அயோத்தி ராமர் கோவில் திறக்கப்பட்டிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்களின் யோசனை ராமரை அயோத்தி சென்று தரிசிக்க வேண்டும் என்று ஒன்று இருந்து வருகிறது. இந்த நிலையில் சேலத்தைச் சேர்ந்த ஜே பி டிராவல்ஸ் மூலம் மதுரையிலிருந்து அயோத்தி சுற்றுலா செல்வதற்காக இன்று காலை நூறு பயணிகள் மதுரை விமான நிலையம் வந்தடைந்துள்ளனர். பயணிகள் மதுரை வந்தடைந்தும் தங்களை அயோத்தி கோவில் அழைத்துச் செல்வோம் என்று கூறியவர்கள் வரவில்லை என்றும், கூறிய ஜே பி டிராவல்ஸ் வரவில்லை என்றும், விமானம் இன்னும் சற்று நேரத்தில் கிளம்பிவிடும் என்றார் என்பதாலும் இண்டிகோ விமான ஊழியர்களிடம் பயணிகள் சென்று விசாரித்துள்ளனர். அப்போது இண்டிகோ ஊழியர்கள் அப்படி எதுவும் டிக்கெட் புக் செய்யப்படவில்லை என்று கூறவே பயணிகள் செய்வதறியாமல் குழப்பமடைந்துள்ளனர். மேலும் தங்களை அழைத்துச் செல்வதாக கூறிய ஜே பி டிராவல்ஸிடம் தொடர்ந்து செல்போன் மூலம் அழைப்பு அழைப்பு விடுத்தும் எடுக்கப்படாததாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் மற்றும் அவரது உறவினர்கள் இண்டிகோ நிறுவன நிறுவன ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளிடம் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் மதுரை விமான நிலையம் முழுவதும் மிகவும் பரபரப்பாக காணப்படுகிறது. ஹரிணி.